இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன்
அருணி, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள உலக பிரசித்தி பெற்றதும் நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய அழகர் கோவிலில் ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் உள்ளது. இந்த கள்ளழகர் திருக்கோவிலில் பத்து நாட்கள் நடைபெறும் ஆடி பௌர்ணமி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக இன்று தொடங்கியுள்ளது. அழகர் கோவிலில் உள்ள ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவிலில் கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளுதல் சித்திரை திருவிழாவும் ஆடி பௌர்ணமியை ஒட்டி நடைபெறக்கூடிய தேரோட்ட திருவிழாவும் உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாக பார்க்கப்படுகின்றது. இதில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபடும் நிலையில் இந்த ஆண்டிற்கான பத்து நாள் நடைபெறக்கூடிய ஆடி பௌர்ணமி பெருந்திருவிழா இன்று திருக்கோவில்கள் பட்டர்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கோவிலில் உள்ள தங்க கொடிமரத்தில் கருடன் உருவம் பதித்த கொடியுடன் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கள்ளழகர் மற்றும் ஸ்ரீதேவி பூ பூதேவியாருக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றதை ஒட்டி மேலும் ஆஹ் சந்தன காப்பு அலங்கார தீப தீபாவளிகளும் இன்று நடைபெற்றது. இதனை அடுத்து வரும் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை உற்சவ சாந்தி நிகழ்ச்சியுடன் பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய ஆடும் ஆடி பெருந்திருவிழா நிறைவு பெற உள்ள நிலையில் விழாவிற்கான ஏற்பாடுகள் ஆஹ் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து உள்ளதாகவும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் திருக்கோவில் செயல் அலுவலர்கள் மற்றும் துணை ஆணையர்கள் கலைவாணன் அறிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து அன்று மாலை அழகர் கோவிலில் ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பணன் சாமி திருக்கதவுகள் திறக்கப்பட்டு ஆஹ் பதினெட்டாம் படி அது விமர்சையாக பார்க்கப்படுகின்றது. தீபாவளி நடைபெற உள்ளது. அருணி.
மதுரை கள்ளழகர் கோவிலில் ஆடி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ள நிலை நிலையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி குமரேசன்.
இந்தியன் டூ வெற்றி நடை.